உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். தாய் கார்டியனாக இருந்து மைனர் பிள்ளைகளின் சொத்தை விற்க முடியுமா? இது தொடர்பாக பாம்பே உயர்நீதிமன்றம் Pooja versus State of Maharashtra என்ற வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரர் பாம்பே உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கணவர் இறந்து விட்டார். அவருடைய இறப்புக்கு பிறகு என்னுடைய குழந்தைகளுடைய கல்வி செலவை பராமரிக்க எனக்கு பாரமாய் இருக்கிறது. அதனால் இந்த கூட்டு குடும்பத்தினுடைய கர்த்தாவாக இருக்கக்கூடிய நான் அந்த சொத்துக்களை விற்று என்னுடைய குழந்தைகளுடைய கல்வி செலவுக்காக பயன்படுத்த வேண்டும், அதுக்கு ஒரு அனுமதி வேண்டும் என்று சொல்லி மாவட்ட சிவில் நீதிமன்றத்தில் கேட்குறாங்க. இதற்கு அந்த மாவட்ட சிவில் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்து மைனாரிட்டி மற்றும் கார்டியன்ஷிப் ஆக்ட் பிரிவு 8இன் கீழாக இதுக்கு ஒரு தடை இருக்கிறது என்று சொல்லி அந்த மனுவை நிராகரித்து விட்டனர். இதனை எதிர்த்து தான் அவங்க பாம்பே உயர்நீதிமன்றம் போகிறாங்க. அங்கு விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இயற்கையாகவே வந்து தாயானவர் மைனர் பிள்ளைகளுக்கு கார்டியனாக வந்து விடுவார். அதனால் வந்து இந்து மைனாரிட்டி மற்றும் கார்டியன்ஷிப் ஆக்ட் பிரிவு 8, 9, 12இன் கீழாக வந்து சட்ட ரீதியான தேவைகளுக்காக அந்த சொத்துக்களை வந்து விற்கலாம் என்று சொல்லிவிட்டார். நன்றி.